Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோங்க. தொக்கு அப்படின்னாலே எல்லாருமே வந்து தக்காளி தொக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனால் நான் வந்து தக்காளி தொக்கெல்லாம் நிறைய கொடுத்துருக்கேங்க. இன்றைக்கி ஒரு புது விதமான தொக்கு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த தொக்கு வந்து அதிகமாக யாருமே செஞ்சுருக்க மாட்டீங்க. அதுவும் நான் கொஞ்சம் வித்தியாசமாக நானே ட்ரை பண்ணி தான் இந்த தொக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு மேலே நான் சஸ்பென்ஸ் வைக்க விரும்பலைங்க. அது என்ன தொக்குன்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, வாழைப்பூ தொக்கு. இந்த வாழைப்பூ தொக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு நாளாகவே யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் வந்து அதை லேசாக எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சி செய்யலாமான்னு யோசித்தேன். வேணாம், வதக்கும் போது அது வந்து கொஞ்சம் லேசாக கருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து அந்த வாழைப்பூவோட அந்த உண்மையான தன்மையை அப்படியே அந்த நிறத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, அரைக்கும் போது கலர் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானே கொஞ்சம் சில உத்திகளை எல்லாம் கையாண்டு இதை வந்து ஆவியில் வேக வச்சு அதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிட்டு தொக்கு பண்ணியிருக்கேங்க. இந்த தொக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ இந்த வாழைப்பூ தொக்கு எப்படி செய்யறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
நம்ம வாழைப்பூ தொக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான புது பூ வாழைப்பூ எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் இருக்க அந்த ஒவ்வொரு இதெல்லாம், அதாவது மடல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து அதில் வந்து அந்த நரம்பெல்லாம் நம்ம எடுத்துடணும். நரம்பெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதில் வந்து அந்த தொப்புள் பகுதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வெள்ளை கலராக தூக்கிட்டு இருக்கு பாருங்கள், இப்போ நான் எடுக்கிறேன். அதையுமே நம்ம எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து அதையுமே யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ இதில் எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். இந்த நரம்பெல்லாமே எடுத்து நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பூ மீதி இருந்தது இதை கூட்டுக்கு வச்சுக்கலான்னு வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் ஒன்றும் பாதியமாக அப்படியே நறுக்கி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த மாதிரி ரொம்ப பொடியாக நறுக்க வேண்டியதில்லை. இதில் லேசாக உப்பு போட்டு பெசரி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்க்குறதால இந்த வாழைப்பூவோட கலர் மாறாதுங்க. அதுக்காக தான் நானே யோசிச்சு தான் நான் வந்து இந்த தயிரை சேர்த்துக்கிட்டேன். நம்ம லேசாக சேர்த்துருக்க அந்த உப்பும் இந்த தயிரும் தான் இதுக்கு வந்து கருக்க விடாமல் இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இட்லி பானை ஆவியில் தான் வேக வைக்க போகிறேன். இட்லி பானையில் கீழே தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி பூ எல்லாத்தையுமா இந்த மாதிரி தட்டில் வந்து நல்லா பரப்பி விட்டுட்டேன். இப்போ நான் இதை வந்து அடுப்பில் ஏற்ற போகிறேங்க. இப்போ இதை அடுப்பில் ஏற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுமானதுங்க. இல்லைன்னா ஒரு ஏழு நிமிஷம் வேக விடுங்க. நான் இப்போ வேக வச்சதை இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். நம்ம புளி தண்ணி விட்டு தான் நம்ம தொக்கு செய்ய போகிறோம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சட்னி பதத்தில் இருக்கும். பாருங்கள், கலர் மாறலை, கருக்கவே இல்லை. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறதுல தான் இப்போ நம்ம தொக்கு தாளிக்க போகிறோம். ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வாழைப்பூ கலவையை இதில் சேர்த்துடலாங்க. இதில் சேர்த்துட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் தான் நம்ம சேர்க்குறோம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துடலாம். உப்பு வந்து இதுக்கெல்லாம் கல் உப்பு சேர்க்குறது நல்லதுங்க. இப்போ நான் ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு கெட்டியாக தான் கரைச்சேங்க, ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இப்போ இதை சேர்த்துட்டு மீதி இருக்க எல்லா புளி தண்ணியுமே இதில் சேர்த்துட்டேங்க. புளிப்பு சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கலருக்காக நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போடுறேன். இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கூடவே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா தான் அந்த தொக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் எண்ணெய் ஓரளவுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கிட்டால் தான் கெடாமையும் இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இடையில இடையில வதக்கிக்கங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இப்போ தேவைக்கு சேர்த்துக்கிட்டேங்க. முன்னாடியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இப்படியே மூடி போட்டுருக்கலாங்க. அப்படியே போகும்போது வரும்போது நம்ம இடையில பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சுண்டி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்களேன். இப்போ நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. அந்த புளிப்பு, காரம், துவர்ப்பு இதெல்லாம் இருக்கும்போது அந்த நாட்டு சர்க்கரை போடும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டாலுமே இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணுங்க. அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் நேரம் சுண்டுறதுக்காக அடுப்பை குறைச்சி வச்சே விட்டுட்டேன். அப்பப்போ இடையில இடையில நான் பெரட்டி விட்டுட்டேங்க. இப்போ இந்த அளவுக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குங்க. நம்ம வேறு பவுலுக்கு நல்லா ஆறினதுக்கப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாலு நாள் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. நான் ரெண்டு நாள் வெளியிலேயே வச்சுருந்தேன், கெடவே இல்லை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட இதை யூஸ் பண்ணலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா இதை வந்து வாழைப்பூ தொக்குன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுங்க. எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை யாராலையும் எங்கள் வீட்டில், ஏன் எங்கள் வீட்டுக்காரால கூட கண்டுபிடிக்கவே முடியல. ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாருமே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. வாழைப்பூ வாங்கிட்டு நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.